ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு அறிவிப்பின்படி பள்ளிக்கல்வித்துறை தலைமையாசிரியர் மற்றும் ஆசிரியர்களுக்கு பேரறிஞர் அண்ணா தலைமைத்துவ விருதும் பேரறிஞர் அன்பழகன் விருதும், தொடக்க நடுநிலை பள்ளிகளுக்கு கற்றல் அடைவுகளுக்கான 100 நாள் சவாலில் பங்கேற்ற பள்ளிகளுக்கு பாராட்டு விழா என முப்பெரும் விழாவை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த மாபெரும் விழாவில் கலந்து கொள்வதற்காக காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்திலிருந்து 13 தலைமை ஆசிரியர்களும் மற்றும் மதிப்புக்குரிய வட்டார கல்வி அலுவலர் அவர்களும் ஒரு வேனை அரேஞ்ச் பண்ணி திருச்சியில் உள்ள மாநில கல்லூரி மைதானத்தை வந்தடைந்தோம். இங்கு வந்து பார்த்தவுடன் பெரிய மலைப்பாகிவிட்டது. முப்பெரும் விழாவிற்கு முப்பெரும் வாசலை அமைத்து மிகவும் திரளாக கூடியிருந்தார்கள் நம் ஆசிரிய பெருமக்கள். மிக பிரம்மாண்டமான ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நம் ஆசிரிய பெருமக்கள் பார்க்குமிடமெல்லாம் ஃபோட்டோ, வீடியோ என எடுக்கத் தொடங்கினார்கள். எனக்கும் ஒரு ஆசை தோன்றியது. நம்ம கல்வி அமைச்சரோட ஒரு செல்ஃபி எடுத்துக்கொண்டேன். அரங்கத்தின் உள்ளே சென்றோம். உட்கார இடமில்லை. தேடி பிடித்து செங்கல்பட்டு மாவட்டத்துக்குரிய இடத்தை கண்டுபிடித்து அமர்ந்தோம். மேடையிலே கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்று கொண்டிருந்தன. பல மாவட்டங்களிலிருந்து ஆசிரியர்கள் தங்கள் மாணவர்களை அழைத்து கொண்டு வந்து கலை நிகழ்ச்சிகளை நடத்தி விழாவை சிறப்பு செய்தார்கள். நம்முடைய மாநில கல்வி அமைச்சர் மதிப்புக்குரிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். திரையில் காண்கிறோம். அன்னாரை அரசியல்வாதிகளும் அலுவலர்களும் மாணவர்களும் ஆசிரியர்களும் அன்போடு வரவேற்று மேடையேறுகிறார். விழா இனிதே தொடங்கப்பட்டது.
நமது பள்ளி மாணவர்களுக்கெல்லாம் அர்ப்பணித்து முதலமைச்சருடைய ஆசியோடு நமது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் நமது துறையில பல்வேறு செயல்பாடுகளை செயல்படுத்தி அன்னார் அவர்கள் சட்டமன்றத்தில் 2022-23ஆம் சட்டமன்ற கூட்டத்தொடரில் 11/4/2022 அன்று சட்டமன்ற பேருரையில் எமது பள்ளி ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள் மிக சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு அண்ணா பெயரில் அண்ணா தலைமைத்துவ விருது வழங்கப்படும் என்ற ஒரு பெரிய அறிவிப்பை செய்து கடந்த ஆண்டில் இதே திருச்சி மாநகரில் 100 பேருக்கு விருது வழங்கி இந்த இரண்டாம் ஆண்டாக அந்த விருது வழங்க இருக்கின்றார்கள். என விருது வழங்க வருகை புரிந்திருக்கக்கூடிய எங்கள் துறைக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய இந்த இனிய விழாவிற்கு தலைமையேற்று திருச்சி மாநகரிலே மாவட்ட ஆட்சியராக பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய திருச்சி மாவட்ட ஆட்சியர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன்.
.
இந்த விழாவினுடைய விளக்கத்தை எங்கள் திட்ட விளக்குரையாக ஆற்ற வருகை புரிந்திருக்கக்கூடிய தொடக்க கல்வி இயக்குநர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். விழாவிலே கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்க வருகை புரிந்திருக்கின்ற மதிப்புக்குரிய முசிறி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை வருக வருக என உங்களின் சார்பாக வரவேற்கின்றேன். திருச்சி மாநகருடைய மூன்றாவது மண்டல தலைவர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். திருச்சி மாநகருடைய மாமன்ற உறுப்பினர் அவர்களை வருக வருக என ஆய்ந்து ஆய்ந்து இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார்கள். இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்த 100 தலைமை ஆசிரியருமே தங்களுடைய பள்ளிகளில் முத்தான செயல்பாடுகளை மிக அற்புதமாக செய்து காட்டியவர்கள் என்பதை மட்டும் நான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நகராட்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் பணியோடு பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஏன்னா எத்தனையோ நம்ம 6000 பள்ளிகள் இருந்தாலும் கூட அதிலிருந்து 100 பள்ளிகள், 24,000 பள்ளிகள் இருக்கக்கூடிய தொடக்க நடுநிலை பள்ளிகளிலிருந்து சரிசமமாக அந்த 100 பள்ளிகளை பங்கேற்று தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி என்ற பாகுபாடு இல்லாமல் அனைத்து பள்ளிகளிலும் எவர் சிறந்த தலைமை ஆசிரியராக செயலாற்றிக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த தலைமைத்துவ விருது வழங்கப்படுகிறது என்பதை நான் பணிவோடு பதிவு செய்ய விரும்புகிறேன். அதே போன்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் அண்ணா பெயரிலே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் விருது வழங்கிவிட்டார்கள். எனவே பள்ளிக்கல்வித்துறையிலும் சட்டமன்றத்திலும் நீண்ட நெடிய காலம் பணியாற்றிய பேராசிரியர் அன்பழகனார் பெயரிலே
அடுத்த நிகழ்ச்சியாக குத்துவிளக்கேற்றுதல்.
நன்றி.
நன்றி ஐயா. இருளை நீக்கி ஒளியை பரப்பிடவும், நேர்மறை ஆற்றலை பறைசாற்றிடவும், கல்வியால் அறியாமை இருளை அகற்றிடவும் திருவிளக்கு ஏற்றி வைத்து சிறப்பித்த சிறப்பு விருந்தினர்களான நம் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் உள்ளிட்ட அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த அரங்கம் முழுவதும் ஆசிரிய பெருமக்கள் கூடியுள்ளதை பாருங்கள். மலர்களை மொய்க்கும் தேனீக்கள் போல் காணப்படுவதை பார்க்கலாம். கல்வி அமைச்சரும் நம்முடைய அதிகாரிகளும் மாவட்ட ஆட்சியரும் குத்துவிளக்கு ஏற்றுகிறார்கள்.
அமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அரசு முதன்மை செயலாளர் அவர்கள் சிறப்பிக்கிறார்கள். தற்போது அரசு முதன்மை செயலாளர் அவர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மதிப்பிற்குரிய திருச்சி.
எந்த விதமான வற்புறுத்தலும் இன்றி தாமாக முன்வந்து தங்களுடைய ஆண்டு முழுக்க நடக்கக்கூடிய பணிகளை முடிவு செய்கின்ற விதமாகவும் தங்களுடைய ஆசிரியர்களுடைய திறன்களை வெளிப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் எங்கள் பள்ளி வறுமையினுடைய அடையாளம் அல்ல, பெருமையினுடைய அடையாளம் என்பதை நிலைநிறுத்துகின்ற வகையிலே சுமார் 4552 பள்ளிகள் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய அறைகூவலை ஏற்று உடனடியாக தங்களுடைய பங்களிப்பை அளித்ததனுடைய விளைவுதான் இந்த மாபெரும் சபை இந்த அளவிற்கு நிரம்பி இருப்பதை நாம் பார்க்கின்றோம். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் சார்பிலும் அரசினுடைய முதன்மைச் செயலர் அவர்கள் சார்பிலும் பெருந்திரளாக இங்கே கூடியுள்ள அனைத்து தலைமை ஆசிரியர் பெருமக்களும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். வழக்கமாக சொல்வார்கள், குறிப்பாக துவக்க பள்ளிகளை சார்ந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு பயிற்சிகள் நடத்த வேண்டும் என்று சொன்னால் பெரும்பாலும் அரசு வேலை நாட்களிலே நாங்கள் பயிற்சிகளை நடத்துவோம். காரணம் என்னவென்று சொன்னால், ஆண்டு முழுக்க பணிகளை மேற்கொள்ளக்கூடியவர்கள் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சில வார இறுதி விடுமுறை நாட்களை எந்த விதத்திலும் நாம் தொந்தரவு செய்யக்கூடாது என்பதற்காக வார நாட்களிலே பயிற்சிகளை நடத்துவோம். அவர்களும் உரிமையாக தங்களுடைய கோரிக்கைகளை துறையினுடைய கவனத்திற்கும் அரசினுடைய அமைச்சருடைய கவனத்திற்கும் கொண்டு செல்வதை நாம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முதல் நிலை 100 நாள் தெரிவிலே தங்களை இணைத்துக் கொண்டு தங்களுடைய மாணவ செல்வங்களை பெருமைப்படுத்திய இந்த 4552 பள்ளிகளுக்கான பாராட்டு விழா மாண்புமிகு அமைச்சர் அவர்களால் திருச்சி மாநகரத்தினுடைய மையத்திலே நடத்த வேண்டும் என்கின்ற ஒரு அவாவை தெரிவித்து அதன் வாயிலாக நாங்கள் கடிதம் மூலமாக பள்ளிகளுக்கு தகவலை தெரிவித்தோம். ஆரம்பத்திலே இந்த கூட்டம் நேற்று நடப்பதாக இருந்தது. நேற்று சனிக்கிழமை, இன்று ஞாயிற்றுக்கிழமை. ஒரு சிலர் கூட சொன்னார்கள், இன்று முஸ்லிம் பெருநாள் பண்டிகை, எந்த விதமான வற்புறுத்தலும் இல்லாமல் தங்களுடைய மாணவர்களை முன்னிலைப்படுத்துவதற்காக, மாணவர்களை பெருமைப்படுத்துவதற்காக அரசு பள்ளிகள் மீண்டும் மீண்டும் வறுமையினுடைய அடையாளம் அல்ல, பெருமையினுடைய அடையாளம் என்பதை தமிழகத்திற்கு பறைசாற்றுவதற்காக இங்கே பெருந்திரளாக நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்கள் தலைமை ஆசிரியர்களாக இங்கே திரண்டிருக்கின்றார்கள், இருபால் தலைமை ஆசிரியர் பெருமக்கள். ஆக 4552 பள்ளிகளை நாங்கள் மேலோட்டமாக எடுத்துக்கொள்ளவில்லை, ஆய்விற்கு உட்படுத்தினோம். SCERT மூலமாக வினாத்தாட்கள் தயாரிக்கப்பட்டு அவர்களுக்கு இந்த தேர்வு நடத்தப்படுகிற பொழுது 1ஆம் வகுப்பு மற்றும் 3ஆம் வகுப்பிற்கு ஏப்ரல் 4ஆம் தேதியும், 4ஆம் வகுப்பு மற்றும் 5ஆம் வகுப்பிற்கு ஏப்ரல் 16ஆம் தேதியும் தேர்வுகள் நடத்தப்பட்டு இந்த தேர்வுகளிலே ஏறத்தாழ ஒரு 45,000 மாணவர்கள் 1ஆம் வகுப்பு, 2ஆம் வகுப்பு மற்றும் 3ஆம் வகுப்பு நிலையிலே கலந்து கொண்டார்கள். 2ஆம் மாணவர்களுக்கான தேர்விலே ஏறத்தாழ 35,000 மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். முன்னதே தெரிவிக்கப்பட்டதைப் போல தமிழ் வாசிப்பாக இருந்தாலும் சரி, ஆங்கில வாசிப்பாக இருந்தாலும் சரி, கணக்கு என்று வருகின்ற பொழுது ஓர் இலக்க ஈரிலக்க எண்களை கூட்டுவதாக இருந்தாலும் சரி, கழிப்பதாக இருந்தாலும் சரி, வகுப்பதாக இருந்தாலும் சரி, ஏறத்தாழ 36 வினாக்களுக்கு தேர்வுகள் நடத்தப்பட்டன 1ஆம் வகுப்பிலிருந்து 3ஆம் வகுப்பு வரை.
நான்காம் நாட்களுக்கு தேர்வுகள் நடத்தப்பட்டது. தேர்வுகளுடைய முடிவுகளை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த தேர்வுக்கு உட்படுத்தப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த 4552 பள்ளிகளும் மிகச்சிறந்த மிகச்சிறப்பான ஒரு தேர்ச்சி முடிவை வெளியிட்டிருக்கின்றார்கள். சராசரியாக 96% என்கின்ற அளவிற்கு தமிழ் வாசிப்பு, ஆங்கிலம் வாசிப்பு இருந்திருக்கின்றது. அதுவே ஒரு பேராகிராஃப் என்கின்ற வகையிலே செல்கின்ற பொழுதுதான் அவர்களுடைய செயல்பாடுகள் இன்னும் கூடுதல் முயற்சி தேவை என்கின்ற நிலையிலே இருக்கின்றன. அதையும் தாண்டி நான்காம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு என்று வருகின்ற பொழுது இவர்களுடைய செயல்பாடுகள் மறுபடியும் 95, 96% என்கின்ற நிலையிலே இருக்கின்றது. ஏதோ அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளியை சார்ந்தவர்கள் மட்டும்தான் மாநிலத்தினுடைய சராசரி தேர்ச்சியை 95%, 93% என்று பொதுத் தேர்விலே தருவார்கள் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கையில், தொடக்க பள்ளிகளை சார்ந்த எங்களுடைய தலைமையாசிரியர் பெருமக்களுடைய வழிகாட்டுதல், உதவி தொடக்க கல்வி அலுவலர்களுடைய வழிகாட்டுதலுடைய வாயிலாக தொடக்க பள்ளியிலே தேர்வுகள் இல்லை என்கின்ற நிலையினை தவிர்த்து எங்கள் பள்ளி மாணவர்கள் தேர்வுகள் வைத்தாலும் சரி, தேர்வுகள் வைக்கவில்லை என்றாலும் சரி, அவர்களும் 90% மேலான தேர்ச்சியை வழங்குவதற்கு தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
இதெல்லாம் தேர்வு செய்யப்பட்டு அது சார்ந்திருக்கின்ற ஒரு 76க்கும் மேற்பட்டிருக்கின்ற பள்ளிக்கூடத்தை சார்ந்திருக்கிறோம் நம்ம கௌரவப்படுத்துறோம் நாங்கள். ஸோ அந்த விதத்தில் இன்றைக்கு இவ்வளோ பேர் ஒரே இடத்தில் நாம் கூடியிருக்கிறோம் என்று சொன்னது எங்களுடைய திருச்சி மாநகரத்துக்கே கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பேராக அதை நான் பார்க்கின்றேன். பல்வேறு பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற என்னுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்கள் உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய பாராட்டுகளை தெரிவிப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அது மட்டுமல்ல, இதோடு மிக சிறப்பான ஒன்றாக காணொலியில் பார்த்திருப்பீங்க, பேசணும்னா சொன்னது போல இங்க இருக்கின்ற என்னுடைய தலைமை ஆசிரியர் வளர்மதி அப்படிங்கிற ஒரு மிஸ் அவங்க சொன்னாங்க, சார் 234 தொகுதிக்கு ஒவ்வொரு ஒவ்வொரா நீங்க போயிட்டே இருக்கீங்க, ஒவ்வொரு தொகுதியா போவீங்க, எங்களுடைய மாவட்டத்துக்கு வாங்க சார், நான் தனியை சார்ந்திருக்கின்ற டி புதூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தை சார்ந்திருக்கின்ற பள்ளிக்கூடத்துல HM இருக்கேன் சார், வந்து எங்க பிள்ளைகளை சோதனை பண்ணி பாருங்க, ஆங்கிலம் எப்படி வாசிக்கிறார்கள், தமிழ் எப்படி வாசிக்கிறார்கள், கணக்கு பாடம் எப்படி போடுறாங்க அப்படிங்கிறத வந்து பார்க்க வேண்டும் என்று எனக்கு ஒரு ஓப்பன் சேலஞ்சே கொடுத்தாங்க. அவங்க சொல்லி அடுத்த நாளே நேரடியாக நாங்கள் போயிட்டோம். நான் அங்கே போனோம்னா கிட்டத்தட்ட 33 பிள்ளைகளை உட்கார வச்சு ரொம்ப அழகாக அந்த இடத்தை பராமரித்து அந்த பிள்ளைகள் பாடம் நடத்தும். நானே ரேண்டமாக அந்த பிள்ளைங்களை போய் நான் கேட்டேன், ஒவ்வொரு குழந்தைங்களா போய் இதை வாசிங்க, இந்த கணக்கு பாடத்தை போடுங்கன்னு சொன்னா போட்டதுக்கு அப்புறமேட்டு அது சார்ந்த ஒரு பதிவை போட்டதுக்கு பிறகு உடனடியாக 4552 தலைமை ஆசிரியர் தமிழ்நாடு சார் எங்களையும் அழையுங்கள், நாங்களும் தயாராக இருக்குன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. அந்த தொடக்க கல்வியை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு ஹெச்எம்க்கும் அவர்கள் உறுதுணையாக இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவிக்க கடமைப்படும். இது மட்டுமல்ல, நீங்கள் தருகின்ற இந்த ஊக்கத்தை பார்த்து நீங்கள் ஏறத்தாழ 12,685 ஹெச்எம்ஸ் நீங்க நாங்கள் ரெடியா இருக்கோம், யார் வேணா நீங்க அனுப்பி வைங்க சார் என்று சொல்கிறார்கள். நம்மை பொறுத்த வரைக்கும் நம்மளை பரிசோதனை செய்கிறவர்கள் பல ஆய்வு ரிப்போர்ட் கண்டன ஆளாக தான் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களாம்.
நம்முடைய கல்வி அமைச்சரின் உரை முடிந்தவுடன் விருதுகள் வழங்கப்பட்டன.
பேரறிஞர் அண்ணா விருதும் பேரறிஞர் கலைஞர் விருதும் நம்முடைய கல்வி அமைச்சர் ஆசிரியர்களுக்கு வழங்கினார். 100 நாட்கள் சேலஞ்சு விருதை மாவட்ட கல்வி அலுவலரிடம் கொடுக்கப்பட்டு எங்களுக்கு வழங்கப்பட்டது. மிக்க மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்டு மாவட்ட கல்வி அலுவலருடனும் நன்றியை தெரிவித்து வீடு திரும்பினோம். நன்றி, வணக்கம். வட்டார கல்வி அலுவலருடனும் புகைப்படம் எடுத்துக்கொண்டு.